இன்றைக்கி என்னென்னா எங்கள் அம்மா வீட்டை வந்து உங்களுக்கு சுற்றி காமிக்க போகிறேன். இதாங்க எங்கள் வீடு. பாருங்கள், முன்னாடி கேட்டே இல்லை. அப்புறம் பார்த்திங்கன்னா இது உள்ள ஒரு கதவை. நான் வந்து நாய் வரக்கூடாதுன்னு நாங்கள் என்ன பண்ணிடுவோம், மூடி வச்சுருக்காங்க. நல்லா தாங்க இருந்தோம். எனக்கு கல்யாணம் பண்ண பிறகு தான் கல்யாணம் பொம்பளை பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்தோன்னே அம்மா அப்பா இப்படி ஆயிடுறாங்க பாருங்கள். இருக்கா, இது ஒரு மாடிப்படி, ஒரே ஒரு குக்கர் இருக்குது. இப்போ நான் இது வச்சுருக்கேன் பாருங்க எங்கள் வீடு. இது எங்கள் பாத்ரூம். இதுக்கும் கதவு இல்லை. நான் வந்து 5 வருஷம் கழிச்சு எங்கள் அம்மா அப்பா வீட்டுக்கு வந்திருக்கேன். பாருங்க, இது என்னோட காருங்க. என்னைய நல்லா வாழ வைக்கணும்னா இப்போ கஷ்டப்படுறாங்கன்னு இப்போ தான் இங்கே வந்த பிறகு தான் தெரியுது. பாருங்க. அப்புறம் என் கண்ணு என் காட்டலங்க, ஹஸ்பண்டுக்கு வாங்கி கொடுத்தது. இது மாடி ஒரு ரூம். இதெல்லாம் வந்து நான் சின்ன வயசில் கட்டினதுங்க. அவ்வளோதான். உள்ள ஒரு ரூம் சின்னதாக இருக்கும், அவ்வளோதான். ஒரே ஒரு ரூம் தான், எல்லாமே ஒரே ஒரு ரூமாக தான் இருக்கும். அது ஒரே ஒரு ரூம் தான், அவ்வளோதான். இதெல்லாம் பார்க்கும்போது தான் கொஞ்சம் ஃபீலாக இருக்குது. இப்படி எதாவது பண்ணி வீட்டை சரி பண்ணணும். இதாங்க எங்கள் வீட்டோட ஹோம் டூர். எப்படி இருக்க, எப்படி இருக்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கா?